அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களினுடைய மாற்றம், கிரக நிலைகளினுடைய அமைப்பை பொறுத்து மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்களுக்கு வந்து பலாபலன்கள் கணிக்கப்படுதுங்க. கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்ட காலநிலைகளில் மாற்றத்தை அடையும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே இந்த கிரகங்களினுடைய மாற்றம் நிலைகள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து அதிர்ஷ்டத்தை தரும், சிலருக்கு பார்க்கும்போது துரதிர்ஷ்டத்தை தரும். இந்த மாதிரி ஒரு கலவையான நிலைகளை வந்து 12 ராசிக்காரர்களுக்குமே ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன மாதிரியான நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் மகர ராசி அன்பர்கள் அப்படின்னாலோ இல்லை உங்கள் வீட்டில் யாராவது மகர ராசிக்காரர்கள் இருக்காங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பலன் பெறுவதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸும் என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும், துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிந்து அதற்கு ஏற்றவாறு அவர்கள் வந்து பலன் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து இந்த பதிவு உங்களுக்கு வந்து பல வகைகளில் வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் சிறு சிறு விஷயங்கள்லையும் பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அதிகபட்சமான நிலைகளில் உங்களுக்கு நல்ல பலன்கள் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழில் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை அடைவது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் உங்களுடைய கடுமையான உழைப்பின் காரணமாக திருப்திகரமான லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேர்றதுல சிறிது கால தாமதத்திற்கு பிறகு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான முன்னேற்றத்தை தரக்கூடிய சில முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குவீங்க. அதே சமயம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப அவசியம். அதே மாதிரி சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு போயிடாதீங்க. விடாமுயற்சி இந்த காலம் வந்து உங்களுக்கு பல விஷயங்கள்ல விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க. முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும். இருப்பினும் குடும்ப ரீதியாக சில விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் நடக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி புதிய முயற்சிகளை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு தென்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புதிய தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். எதிரிகளினுடைய பிரச்சனைகள் மறைமுகமாகவே உங்களை சேரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. புது உறவுகள் குடும்பத்துல சேர்வதற்கும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அன்றாட வேலையை அன்றாட முடிப்பது நல்லது. அதே மாதிரி ஒன்று மட்டுமே சிக்கலுக்கான தீர்வு, அதாவது உங்களுடைய வேலையை அன்றன்றைக்கு முடிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மொத்த வேலையையும் ஒன்றாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒருபோதும் தள்ளி வைத்து விடாதீங்க. அதுதான் இந்த காலத்திற்கு உங்களுக்கான பாடமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கான பணிகளை அன்றே முடித்து விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி தேவையற்ற நண்பர்கள் உறவுகள் உங்களை விட்டு விலகுவாங்க. எதிரிகளினுடைய தொல்லையில இருந்து கொஞ்சம் விமோச்சனம் கிடைக்கவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
அதே மாதிரி நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டு வச்சிருந்த வேலைகளை கையில் எடுத்தால் நிச்சயம் தங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. புதிய வேலை தேடி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர காத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய வேலையை விட்டு வேறு ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், வேலை சம்பந்தப்பட்ட ஏதாவது தேர்வு எழுத வேண்டும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும், அதை விட குறிப்பாக சொல்லணும்னா அவமானங்களுக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் தங்களுக்கு அமைய பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு அந்த வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் வழங்குங்க. உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்தினார்களோ அவர்களை நீங்கள் அவமானப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதி வளர்ந்து நிற்கும், திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு ஏற்ற காலநிலையும் சூழ்நிலையும் தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களை அவமானப்படுத்தியவங்க, உங்களை காயப்படுத்தியவங்க, உங்களை நிறைய விஷயங்களை ஏமாற்றியவர்கள், அவர்கள் முன்னாடிலாம் நீங்கள் தலை நிமிர்ந்து அவங்க தலை குனிந்து நடக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் அமைய பெறும் சொல்லலாம். காலநிலை சூழ்நிலையும் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கண்டிப்பாக தரும். அதில் எந்த வித ஐயப்பாடும் கிடையாது, எந்த வித சந்தேகமும் கிடையாது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை நீண்ட நாள் வசூல் ஆகாமல் இருந்த கடன் உங்களுக்கு வசூல் ஆக்கிடுங்க. சொத்து பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. மேனேஜர், முதலாளியுடன் பணிபுரிபவர், நெருங்கிய நண்பர் அப்படின்னு எல்லார்கிட்டையும் மனதில் பட்டதை அப்படியே வெளிப்படையாக பேச வேண்டாம். இந்த காலத்தில் அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவும் வந்து நிற்கலாம். சில இடங்களில் உண்மையை சொல்லாமல் நடித்தா மட்டுமே வாழ்க்கையை நடத்த முடியும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில நேரங்களில் நிதி நிலைமையில கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அளவுக்கு அதிகமான செலவு தங்களுடைய பிரச்சனையில இழுத்து கொண்டு போய் நிறுத்தும். அதனால செலவை நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி செலவை கட்டுப்படுத்துறது தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுதான் உங்களுக்கான ஒரே வழி அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். தேவையற்ற நண்பர்களிடமிருந்து ஒதுங்கிருங்க. வேலை செய்யறவங்க தங்களுடைய நேரத்தை அனாவசியமா செலவழிக்க கூடாது. குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள குறிப்பிட்ட வேலையை முடிக்க வேண்டும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அலட்சிய போக்கோடு இருந்தா பிரச்சனைகள் வரும். ஆக மொத்தம் இந்த காலம் நீங்க நினைச்சபடி எதுவும் நடக்காது. நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஏற்ப தங்களை நீங்க மாற்றிக்கொள்ள வேண்டியது தான் ஒரே வழி அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கேற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம் அப்படின்னா உங்களை அவமானப்படுத்தியவங்க, உங்களை துயரத்தில் ஆழ்த்தியவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டுவதோடு அவர்களை அவமானப்படுத்துவதற்கு உண்டான காலநிலையும் சூழ்நிலையும் தங்களுக்கு அந்த கிரகங்கள் அமைத்து தருவது அப்படிங்கிறது தான் சொல்லணும். அதனால நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம், யாரை கண்டும் அச்சப்பட வேண்டாம். தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு செயல்பட பாருங்க. கிரகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கிறது. ஒரு சில விஷயங்களில் பாதகமான விளைவுகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவில் எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. அது நீங்கள் எளிமையாக தீர்த்துருவீங்க. அந்த அளவுக்கான பிரச்சனைகள் தான் வரும். அதனால் நீங்கள் வந்து பெருசாக வந்து கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இந்த காலகட்டத்தில் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரத்தை வந்து சுமூகமாக எல்லா பிரச்சனையும் கையாள பாருங்கள். எதுக்குமே வந்து நீங்கள் அச்சப்பட வேண்டாம். எதற்கும் வந்து துணிந்து நில்லுங்க. துணிந்து நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் சிரமம் வரும். ஏன்னா பொருளாதார ரீதியாக ஏற்ற இறக்கம் இருக்கும். சில பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் பொருளாதாரம் பண விஷயம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வந்து பெண்கள் வந்து எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்காதீங்க. அது உங்களுக்கே பிரச்சனையாக வந்து முடியும். உங்களை பற்றி 4 பேர் வந்து உங்களுடைய தோழியர்களை வந்து புறம் பேசுவாங்க. அதனால கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க.